அவதார் படத்துல பார்த்ததோட இங்க நேர்ல பார்த்து சூப்பரா இருக்குது.
லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டோம். இந்த முறை 70 டேஸ் போட்டிருக்கிறதுனால வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே நல்லா இருக்கு. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நிறைய நிறைய கூட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
சூப்பரா இருக்கு. எல்லாரும் குழந்தை குட்டியோட வாங்க. ராட்டினம், ரங்கராட்டினம் எல்லாமே இருக்கு.
இந்த பொருட்காட்சி, இந்த சுற்றுலா பொருட்காட்சி வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாரும் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்த ஒரு எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருந்தோம். இது வந்து நம்ம தீவுத்திடலில் நடக்குது. இங்கே வந்து பார்க்கிங்க்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ வீலராக இருந்தால் 70 ருபீஸும் ஃபோர் வீலராக இருந்தால் 140 ருபீஸ் வாங்குறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்க்கிங்க்கு வெயிட் பண்ணி பார்க் பண்ணிட்டு உள்ளே வந்தோம்னா டிக்கெட் எடுக்கிற இடத்துல அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க. அதுவும் வந்துட்டு நமக்கு பெரியவங்களா இருந்தால் 40 ருபீஸ் வாங்குறாங்க. சின்னவங்க, அதாவது 4 வயசுலேருந்து 10 வயசு இருக்கிறவங்களுக்கு வந்து 25 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம் அப்படின்னா நிறைய ஷாப்ஸ் இருந்தது. இந்த மாதிரி ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் வந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே உள்ளே வந்து ஒண்டர்ஸாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து 20 ரூபாய் டிக்கெட் கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச் வரைக்கும் நடக்க போகுது. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா வீக் டேஸாக இருந்தால் 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்கும். இதே வீக்கெண்ட்ஸ் இல்லை கவர்மெண்ட் ஹாலிடேஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து மார்னிங் 11லேருந்து நைட் 10 ஓ கிளாக் வரைக்கும் இது வந்து நடக்குது. இந்த எக்ஸிபிஷனை வந்து இந்த டைம் நீங்கள் மிஸ் பண்ணவே தேவையே இல்லை. உங்களுக்கு எப்போ லீவ் இருக்கோ நீங்கள் பிளான் பண்ணிட்டு ஃபேமிலியோட போயிட்டு வரலாம். வழக்கம் போல் எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற கேம் எல்லாமே இங்கே இருக்குது. அதே சார்ஜ் தான் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து போலீஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சுற்றி ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணலாம். அந்த விதத்தில் வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிளே ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் அண்ட் ட்ரெயின் இந்த செட்டப்க்கு வந்து 100 ருபீஸ் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நமக்கு ரவுண்ட்ஸ் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க உள்ளேயே. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இருக்கக்கூடிய ஊறுகாய் ஐட்டம், ட்ரெஸ் ஐட்டம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா வந்து 360 டிகிரி அந்த மூவி தியேட்டர் அந்த ஃபீல் கொடுக்கக்கூடிய இந்த செட்டப் வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து 80 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது வந்து அது நம்ம க்ளோஸாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து நிறைய பேர் நல்லா கத்திட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. நாங்களுமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் இருக்கிற அந்த டெவில் ஹவுஸ் இருக்குது. நம்ம ரொம்ப சர்ப்ரைசிங்காக நினைக்கக்கூடிய விஷயம் வந்து நம்ம அவதார் அண்ட் மர்மைட் ஷோ, அது வந்து இங்கே தாங்க நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் கலெக்ட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து மர்மைட் ஷோ அங்கே நடக்கலை நாங்கள் போனப்போ, because அவங்களுக்கு ஏதோ சம் ஹெல்த் இஷ்யூனால வரல. ஸோ 80 ருபீஸ் கலெக்ட் பண்ணாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து அவதாரே நம்மளை welcome பண்ணிட்டு போகுது, நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுது, சூப்பராக இருக்குது. செட்டப் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. குழந்தைங்களோட நல்லா என்ஜாய் பண்ணி இது பண்ணுங்க அது பண்ணுங்க நல்லா என்கரேஜ் பண்ணி பண்ணுறாங்க. உள்ளே நல்லா செட்டப் பண்ணியிருந்தாங்க. மர்மைட் ஷோ வந்து நடக்காததுனால தான் வந்து 80 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இன்கேஸ் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 120 ருபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. உள்ளே வந்து செம்ம செட்டப் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக போன தடவை மிஸ் பண்ணவங்க இதை வந்து மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஹாய், நாங்கள் எலிஃபென்ட் கேட்லேருந்து வரோம். சென்ட்ரல் எலிஃபென்ட் கேட்டு. எல்லாம் ஒரே ஃபேமிலி. அவதார் படத்தில் பார்த்ததோட இங்கே நேரில் பார்த்து சூப்பராக இருக்குது. எங்கள் அவதார் வர நிற்கிறா போல அங்கே. அப்போ அவதார் இங்கே வாப்பா கொஞ்சம். அங்கே பாருங்க, எல்லாரும் சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
ஹாய் சொல்ல.
எல்லாம் அந்த இடம் நல்லா சூப்பராக இருக்குது. வந்து எல்லாரும் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். எல்லாமே நல்லா இருக்குது. சொல்லுங்க.
எல்லாம் நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்குது. அவதாரம் படத்துல பார்த்தா நேர்ல பார்த்தா ஹைலைட்டா இருக்குது.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குது. லைஃப் ஃபுல்லா என்ஜாய் பண்ற செம்மையா பசங்களோட.
ஹாய், நாங்கள் பெரம்பூர்லேருந்து வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டோம். இந்த முறை 70 டேஸ் போட்டிருக்கிறதுனால வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். பாப்பா நல்லா
பாப்பாவும் செம்மையா என்ஜாய் பண்ணா. ஸோ நெக்ஸ்ட் டைமும் வரலான்னு தோணுது.
வரலான்னு தோணும். Thank you.
சூப்பரா இருந்துச்சு எல்லாமே. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய்.
Hi sir. ஹாய்.
இந்த மாதிரி உள்ளே வந்தவங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. செட்டப்புமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ரியல் அவதார் வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரியே இருந்தது. இதை இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து இந்த டிக்கெட் எடுத்துகிட்டே நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. 360 டிகிரி அந்த கேமரா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுமே அங்கே இருந்தது. இதுதான் அந்த மர்மைடோட ஃபோட்டோஷூட் செட்டப் வந்து. பட் எனக்கு மர்மைட் ஷோ நடக்காததுனால அங்கே மர்மைட்ஸ் வந்து இல்லை. பட் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 120 ருபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்து ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா மேஜிக் ஷோ தாங்க. இந்த மேஜிக் ஷோக்கு வந்து உங்களுக்கு வந்து 80 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த மேஜிக் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 minutes நடக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ட்ராக்ஷனாகவும் கொண்டு போகிறாங்க இந்த ஷோவை வந்து. 80 ருபீஸ்ன்றது இது தி ஒர்த்து தாங்க. உள்ளே வந்துட்டு குழந்தைங்க ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இதை வந்து பார்க்காத குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். இவங்க வந்து பர்த்டே இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் கூட வந்து மேஜிக் ஷோ வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பருமே அங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இவங்களோட மேஜிக் ஷோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட நோட் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஆளுங்களுக்கும் நீங்கள் ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கலாம். ஃபைனலாக மேஜிக் ஷோ முடிச்சுட்டு போகும்போது கிட்ஸுங்களுக்கு வந்து அவங்க சின்ன சின்ன மேஜிக்ஸ் எல்லாம் வந்து திருப்பி வந்து செஞ்சு காட்டுறாங்க. இது வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு கிட்ஸும் போயிட்டு இது எப்படி அது எப்படின்னு நிறைய கொஸ்டின்லாம் கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பெட் அனிமல்ஸ்க்குன்னு ஒரு பிளேஸ் வச்சுருந்தாங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு உள்ள பெட் அனிமல்ஸ் பார்க்குறதுக்குமே இருக்கும். அது கூட நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனி சார்ஜ் இது பண்ணுறாங்க. டனல் அக்வாரியமும் போட்டிருந்தாங்க. இதில் வந்து நிறைய கைண்ட் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்மே அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தனி சார்ஜ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அங்கேயுமே நிறைய கூட்டம் இருந்தது. உங்களுக்கு ரெண்டு சைட் நடந்து போகும்போது சென்டர் பார்ட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் தான் போட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகா பஜ்ஜிலேருந்து வாழைக்காய் பஜ்ஜி, டெல்லி அப்பளம், லைம் சோடா, வெஜ் சூப், கார்னு, அதுக்கப்புறம் டிஃபன் ஐட்டம் கூட சில ஸ்டாலில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்துலேயும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தோம். ஐஸ்கிரீம்ஸ்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. பட் இத்தனை இது இருந்தாலுமே அங்கே வந்து ஒரே ஒரு ஸ்டாலில் மட்டும் வந்து அவங்க வந்து கோபி 65 தராங்க. ஊட்டி காலிஃப்ளவர் பக்கோடான்ற நேம் தாங்க அந்த கடை. கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த பக்கோடா வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த டெவில் ஹவுஸ் முன்னாடி வந்து உள்ளே போகிறாங்களோ இல்லையோ, இந்த பையன் பண்ண அந்த இன்ட்ராக்ஷனை பார்க்குறக்குனே ஒரு கூட்டம் நின்று ரசித்து பார்த்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னோ வேர்ல்டும் இருக்குது, இதுக்குமே தனியாக சார்ஜ் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸு பெரியவங்களுக்கான ஃபேவரட்டான நம்ம ராட்டினம் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ராட்டினமுமே இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க ஏறுற வரைக்கான ராட்டினம் இங்கே ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. மினிமம் 50 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் 100 ருபீஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே டிக்கெட் கலெக்ட் பண்ணுறாங்க.
பாக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஃபேமிலியோட இன்னைக்கு நாங்கள் சுற்றுலா பொருட்காட்சியை சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். இங்கே எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கவர்மெண்ட்டோடைய ஸ்டால்ஸ் எல்லாமே பார்க்கும்போது கவர்மெண்ட் மக்களுக்கு என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன நலத்திட்டங்கள் உதவிகள் செய்கிறாங்க, ஒவ்வொரு துறையும் மக்களுக்கான முன்னேற்றத்துக்காகவும் அவங்க வாழ்வாதாரத்துக்காகவும் என்னென்ன வகையில் செயல்படுறாங்கன்றதை பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற விளையாட்டு பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டுங்களுக்கு வந்தோம். எல்லாமே நல்லா இருக்கு. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நிறைய நிறைய கூட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. எங்கள் வீட்டு பிள்ளைங்க, லேடிஸ், ஜென்ட் எல்லாருமே சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா வந்து தீவுத்திடல்ல இருக்கிறோம். சூப்பரா இருக்கு. எல்லாரும் குழந்தை குட்டியோட வாங்க. ராட்டினம், ரங்கராட்டினம் எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கு. எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பொங்கல், எல்லாம் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்க Chennai யில பிறந்து வளர்ந்த சென்னை திருநங்கை. இங்க வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து இங்க எக்ஸிபிஷன் போடுவாங்க. இந்த பொருட்காட்சி, இந்த சுற்றுலா பொருட்காட்சி வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாரும் வாங்க, வந்து அனுபவிங்க, ஜாலியா இருங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்கு. நிறைய வீட்டுக்கு நிறைய பொருள் வாங்கிட்டு போகலாம், எல்லாமே இருக்கு. அப்புறம் இந்த பாருங்க, மேலே பாருங்க, அங்க ராட்டினம்லாம் இருக்கு பாருங்க, எவ்வளவு ஜாலியா இருக்கு. வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். எல்லாருக்கும் வந்து இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேர் சஸ்திகா. நான் வந்து இங்க பார்த்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப ஆச்சரியா இருந்துச்சு. அதுல இதுவும் மேஜிக்கும் பண்ணாங்க.
அப்புறம் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நாள் பிளான் பண்ணிவிட்டு இந்த எக்ஸிபிஷன் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இங்கே வீட்டுக்கு தேவையான எது வேணால் வாங்கலாம், நல்லா சாப்பிடலாம், ராட்டினம் சுற்றலாம், நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க.